நான் உங்க பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு சூப்பரான இன்டர்வியூ நம்ம கூட pon ondru kanden movie team இருக்காங்க. படத்தோடைய டைரக்டர் பிரியா மேம், படத்தோடைய ஹீரோ வசந்த் ரவி சார். வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம்.
Welcome to our show. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ரெண்டு பேரையும் பார்க்கறதுல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அம்மாஞ்சி பயப்புள்ளையா ஒன்று எடுத்துகிட்டு வந்து காட்டணும் அப்படின்னு அந்த ஐடியா எங்க இருந்து மேம்?
ஆக்சுவலி கரெக்டா சொன்னீங்க, அம்மாஜி பயப்புள்ளதான்.
ம்
ஆஹ் இதுல இது ஆக்சுவலி வந்து இந்த ஸ்கிரிப்ட் நாங்க ஃபர்ஸ்ட் எழுதி முடிச்சுட்டு யார் இதுக்கு காஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நாங்க ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தோம். ஆஹ் அந்த மத்த கேரக்டர் சிவா கேரக்டருக்கு அசோக் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஆஹ் இதுக்கு தான் என்ன பண்ணலான்னு நாங்க வந்து பேசும்போது அப்ப yuvan சார் சொன்னாரு, வசந்த் ரவி ட்ரை பண்ணுங்கன்னா. நான் வந்து கொஞ்சம் ஹெசிடண்டா இருந்தேன். ஏன்னா ராக்கியோடைய அப்பதான் அந்த ப்ரோமோஸ்லாம் வந்திருக்கு, அவ்வளோ இன்டென்ஸான ஒரு பர்சன், இது ஃபர்ஸ்ட் இது பண்ணுவாரா, தென் பண்ண முடியுமா அப்படின்ற அந்த டவுட்ல. ஏன்னா அது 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 அப்படியே அவ்வளோ ஒரு சூப்பர் ஹீரோ ஃபீல் இருந்தது இல்லையா? ஸோ நான் வந்து எனக்கு ரொம்ப டவுட்டாக தான் இருந்தது. பட் நான் அப்படியே ஓகே சார் ஆ அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே இருப்பேன். பட் போக வரெல்லாம் கேட்பார் ஆஃபீஸ்ல, பேசிட்டீங்களா வசந்த் கிட்ட பேசிட்டீங்களா வசந்த் வசந்த் அப்படி. சரி ஓகே நம்ம மீட் பண்ணிடலாம் அப்படின்னு நான் you know நான் மீட் பண்ணேன். அண்ட் நான் அவரை மீட் பண்ணோன்னே எனக்கு தெரிஞ்சிடுச்சு, ஓகே இவர் ஹீஸ் இன்ட்ரெஸ்டட். அதுதானே முக்கியம். We need people who want to do something different.
கண்டிப்பா
இப்போ இப்போ சி அசோக்கே எடுத்துக்கோங்க, is doing variety of roles. And அவர் வந்து அசோக் is not the டைப்ல இதுல எனக்கு இவ்வளோ இருக்கணும் இவ்வளோ இருக்கணும்லாம் பார்க்க மாட்டார். அவருக்கு அந்த ஸ்டோரி ஒர்க் ஆச்சுன்னா பண்ணுவார். I saw the same thing in Vasanth. I I I felt wow, you know I'm lucky to get two people. ரெண்டு பேருமே வந்து அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டடா you know ஒரு இன்வெஸ்டடா இருக்காங்க அந்த ரோல் மேல அப்படின்ட்டு.
கண்டிப்பா
ஸோ அவர்கிட்ட கதை சொன்னோன்னே எனக்கு தெரிஞ்சிடுச்சு. அண்ட் அவர் கேட்ட கேள்விகள், அவருக்கு வந்து இது- இது எப்படி ப்ளே பண்ணும், அதெல்லாமே அவர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கும் போது எனக்கு I knew. அதுக்கப்புறம் நாங்க ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் ரீடிங் வச்சோம். ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க. அண்ட் எனக்கு அப்பவே தெரிஞ்சிருச்சு, ஓகே இது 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 நல்ல கெமிஸ்ட்ரி செம்மையா இருந்துச்சு.
இந்த மூணு பேர் கெமிஸ்ட்ரி செம்மையா இருக்கும்.
அதான்
சார் மேம் சொல்லியிருந்தாங்க, ராக்கி ஒன்று பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் நான் நார்மலாகவே நம்ம தமிழ் சினிமாவை பார்க்கும்பொழுது ஒருத்தர் ஒன்று பேங்கராக ஒன்று பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு கீழே அதுக்கப்புறமா பண்ணதும் கிடையாது, பண்ணவும் மாட்டாங்க. அதை தாண்டி நீ ஒரு நாலஞ்சு படம் ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்க, அது எல்லாமே வேற லெவலில் ஒரு ஹிட் ரேஞ்சுக்கு கொண்டு போயிடுச்சு. இப்போ கடைசியாக ஜெயிலர் வரைக்கும் வந்துட்டோம். பட் இருந்தாலும் எதனால இப்படி ஒரு கேரக்டர் நம்ம பண்ணலாம் அப்படின்னு. அண்டு yuvan சாருக்கும் உங்களுக்கும் இருக்க அந்த லவ், ஏன்னா மேம் சொல்லும் போதே தெரியுது அவர் உங்களை எவ்வளோ ரசிச்சிருக்காரு, உங்களுக்கும் அவருக்குமான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு, அதை பற்றி.
ஐ மீன் yuvan சாருக்கும் எனக்கும் உண்டான லவ் வந்து எனக்கே வந்து லைக் இந்த இந்த படத்தோட இந்த ப்ரொமோஷன்ஸ் அப்போ தான் புரியுது. When he said my name, இந்த படத்துக்கு வந்து வசந்த் ரவி போங்க போங்கன்னு அவங்க சொன்னது வந்து எனக்கே இப்போதான் ரெண்டு நாள் முன்னாடி தான் தெரியும். நான் அது வரைக்கும் மேம் சொல்ல யாருமே சொல்ல எனக்கு தெரியாது. அண்ட் அது I think that is because தரமணியிலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ட்ராவல் இருந்திருக்கு சாரோட அண்ட் சார் ஃபேமிலியோட. ஸோ அது அந்த ஒரு குட் will இருந்திருக்கு. And and he would have liked my work. நான் பண்ணுற படங்கள் எல்லாமே அவருக்கும் தெரியும். ஸோ அதனால சம்வேர் he felt இந்த படம் வந்து நான் இருந்தால் ஆப்டா இருக்கும்னு அவருக்கு தோணிருக்கு. அதுக்கு yuvan சாருக்கு thanks. And I'm always thankful to him from my first film. இதை இது வந்து இந்த படத்துக்குள்ள வந்ததே வந்து எனக்கு வந்து ஒரு I feel it's a blessing தான். லைக் ஏன்னா I wanted to do something like this, rom com இந்த ஜானர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். தோ நான் ராக்கி இதெல்லாம் பண்ணியிருந்தாலும் எனக்கும் ஒரு ஆக்டரா எல்லா ஜானர்ஸும் பண்ணணும், எல்லா கைண்ட் ஆஃப் லைக் பர்ஃபார்மன்ஸஸ் கொடுக்கணும், எல்லா கேரக்டர்ஸுமே we have to handle it அப்படின்னு இருந்தது. அது கரெக்ட் டைம்ல எனக்கு இது it came in and I immediately ஒரு ஒரு ப்ராசஸ்ல சில டவுட்ஸ் இருந்தது. அதை உட்காந்து மேம்கிட்ட நான் கேட்டேன். ஏன்னா அந்த கேரக்டர் எப்படி ப்ளே பண்ணணும், இந்த மாதிரி என்ன இதுக்குள்ள எப்படி நான் you know fit ஆகிறதுக்கு என்ன தேவையோ நான் I I clarified and I got convinced and அப்படியே நான் வந்துட்டேன்.
அண்டு லுக்காவும் சரி, அந்த பட அந்த படத்துக்காக நிறைய மாற்றிருந்தீங்களோன்னு எனக்கு தோணுச்சுன்னா ஃபுல்லாக அந்த கண்ணு தூங்காமல் ஒரு மாதிரி பிளாக் சர்க்கிள்ஸ்லாம் வந்து நீங்கள் இப்போ நான் உங்களை பார்க்கும்போது ஒரு மாதிரி பயங்கர எனர்ஜியாக ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த ஒரு ஆப்பிள் எப்படி இருக்கும், இல்லை காஷ்மீர் ஆப்பிள் எப்படி இருக்கும், அப்படி அப்படியே பிங்க் கலரில் ஜொலிக்கிறீங்க. அதில் டோட்டலாகவே வேறையா இருந்தீங்க. அதுக்காக ஏதாவது மெனக்கடல் இருந்துச்சுன்னா இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு.
இல்லை, அது ஜஸ்ட் மேக்கப் தான்.
ஓகே,
கும்பகோணத்துல இருக்கிற ஒரு பையன், அவங்க அம்மாவை பார்த்துக்கிற ஒரு பையன், லைக் அவனுக்குன்னு இன்டர்னலா வந்து he would he would go through something, but still Priya ma'am மாதிரி தான் எக்ஸ்டர்னலாக அவன் வந்து ஹாப்பியா இருக்கிற மாதிரி இருப்பான். But just that I'm just trying to make it in more funny way, but still I mean அந்த அந்த கேரக்டர் வேற இல்லை. இப்போ நம்ம டே டு டேல வந்து இப்போ நம்ம வேற மாதிரி இருக்கோம்.
கண்டிப்பாக மேம், எனக்கு சீரீஸாக பார்க்கும்போது அனந்தம் பயங்கர ஃபேவரெட்டு.
யா,
அதுக்கான ரீசன் என்னன்னா, நீங்கள் அந்த ஒரு ஒரு பிளாட்டையும் லாக் பண்ணும்பொழுதும் அது ஸ்டார்ட் டு எண்ட் கரெக்டாக இருக்கும். மறுபடியும் அந்த அந்த பிளாட்டில் வேற ஒரு கதை இன்டர் கனெக்ட் ஆகும் போதும் அதோட பிளே, அதோட ஃப்ளோ எல்லாமே ரொம்ப அழகாக பிளெண்ட் ஆகி வந்திருக்கும். எல்லா வெப் சீரிஸோட ஹை பாயிண்ட்டும் நான் பயங்கரமாக என்ன ரசிக்கிறது என்னன்னா, அது முடியும் போது அடுத்த சீசனுக்கோ இல்லை அடுத்த பார்ட்டுக்கோ ஒரு எண்டு கொடுக்கும்போது ஒரு பெரிய ஹைப்பில் நமக்குள்ள ஒரு பேங் ஒன்று கிரியேட் பண்ணும். நீங்கள் அதையும் அதில் கிரியேட் பண்ணி தந்திருப்பீங்க, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சீரியஸாக நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சீசன் டூ எப்போ ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
அது அப்படியே நீங்க ஃபோன் பண்ணி ஜீக்கு கேட்டுடுங்க, அதுதான் பெட்டர். Because எனக்கே தெரியாது, என்கிட்ட இன்னும் அதை பத்தி ஒண்ணுமே பேசல அவங்க.
ஓகே
நான் வேற ஏதோ பண்ணி நான் வேற ஏதோ பண்ண போறேன்.
ஓகே
ஓகே, ஸோ அது இதுக்கப்புறம் நான் வேற ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போறேன். ஸோ
டன். அண்டு இப்படி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறமா இப்போ படமாவும் தேட்டர் ரிலீஸ் அப்படின்றது தான் எல்லாரும் ஆசைப்படுவோம். அண்டு இந்த படமாவும் தேட்டர் ரிலீஸ் அப்படின்ற மாதிரி தான் ஒரு டாக் இருக்கு. அண்டு டக்குன்னு ஓடிடி அண்டு டிவி அப்படின்றது அதுக்கான ரீசன் என்ன, அது தெரிஞ்சுக்கலாமா?
அதுக்கு ரீசன்லாம் இல்லை. See, we are the we are not in the production side, we are in the creative side.
கண்டிப்பா.
So as creative people, we want our film to reach people. How it should reach peopleன்றது producer knows best. Okay, it's produced by Y S R Films and Jio Studios. They have taken the call that இந்த மாதிரி இப்படி வரணும்ட்டு. We we just wanted to reach people.
Okay.
எங்களுடைய வேலை is to make it reach people. அதுக்கு தான் நாங்க இங்க உட்காந்துட்டு இருக்கோம். So I am very happy wherever it comes that it's coming out. I think we should look at it like that, you know. இப்போ வந்து வெளியே வரப்போது people are going to see it. எங்க பார்த்தா என்ன, They should see it and enjoy. அவ்வளவுதான். We have made a fun film and we are happy that people are watching it. அவ்வளவுதான்.
சார், நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்கன்னா, இது வரைக்கும் உங்கள் படங்கள் எல்லாமே தேட்டர் ரிலீஸ் தான், இதான் ஃபர்ஸ்ட் ஓடிடின்னு நினைக்கிறேன். அண்ட் உங்களுக்கு அது எப்படி இருக்கு?
எனக்கு இது ஃபர்ஸ்ட் ஓடிடி ஃபிலிம்னா அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதான், அப்படிதான் இருக்கு. So I accept this is my first O T T film and I'm looking forward to.
And அது சொல்லும் போது ஏதாவது ஷாக்கிங்காக இருந்ததா
எது சொல்லும் போது?
ஓடிடி அப்படின்னு சொல்லும் போது?
சி, ஓடிடி அது சொல்லும் போது ஷாக்கிங்னா it's like of course I mean நம்மளுக்கு வந்து படம் any any actor any director படம் தேட்டருக்கு வரணும்னு தான் எடுக்கிறோம்.
கண்டிப்பாக.
But at end of the day நம்மளுக்கு ஒரு சே தானே இருக்கு. நம்ம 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 இன்ட்ரெஸ்ட்டை சொல்லலாம், but they have their own mathematics, their own their own commercial aspects to it. அவங்களுக்கு இந்த படம் வந்து தேட்டரில் வந்து ப்ராஃபிட் பண்ணுறதோட ஓடிடியில் வந்து ஓடிடியில் ஓடிடியில் வர்றது வந்து it's making them huge profits. அந்த டீல் ஏதோ கிராக் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அவங்களுக்கு அது கமர்ஷியலாக பெட்டர் ஆஸ்பெக்ட்ஸ் ஒர்க் ஆயிருக்கு. ஸோ அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி ஆகணும், அவ்வளோதான்.
அண்டு சினிமான்னு வரும்போது நம்ம நிறைய படங்கள் பார்ப்போம். இப்போ ரெண்டு பேரும் காமனாக கேட்குறேன், ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு, நீங்கள் படம் பேர் சொல்ல வேணாம், ஆனால் இந்த படம் பார்த்துட்டு இதை இந்த மாதிரியான ஃப்ளேவரில் நம்ம எழுதியிருக்கோம், ஆனால் இதை விட பெஸ்ட்டாக ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்திருக்கா? இல்லை ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு இந்த படம் நமக்கான ஒரு படமாக ஒன்று இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு வந்திருக்கா?
புரியல எனக்கு கொஸ்டின்.
என்னன்னா, இப்போ ஒரு படம் பார்க்குறோம், அந்த படத்தோட கதை கிட்டத்தட்ட நாமளும் வேற ஒரு கதை எழுதியிருக்கலாம், ஆனால் அந்த கதையை விட நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருந்திருக்கலாம். பட் நம்ம இன்னும் ரிலீஸ்க்கு ரெடி ஆகலை, இல்லை அதை லான்ச் பண்ணுற ஒரு ப்ராசஸில் போகாமல் இருந்திருக்கலாம். அப்படி ஏதாவது திங்க் பண்ணி
அந்த மாதிரிலாம் ஆயிரம் கதைகள் இருக்குங்க. ஆயிரம் படம் பார்த்தோன்னா ஐயோ இதே மாதிரி நான் யோசிச்சேனேலாம் தோன்றது உண்டு. அது that is nothing. ஏன்னா ஒரு பத்து பேருக்கு அதே தாட் வரும். It's just அவருக்கு வந்து luck, whoever the person is or whoever the lady is, அவங்க போய் பிச் பண்ணி அவங்க படம் பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி நிறைய ஃபீலிங்ஸ் வரும். That's all natural தான்.
சார் நீங்கள் என்ன, நான் எதுக்காக கேட்டேன்னா, எனக்கு ஜோக்கரோடைய ட்ரெய்லர் பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் அதை பண்ணியிருந்தீங்கன்னா அது பயங்கரமாக இருக்கும், அப்படி ஒரு படம் தமிழ்ல இருந்து அதை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அது இன்னும் பேங்கராக பண்ண முடியுமோன்றது எனக்கு ஒரு ஆடியன்ஸ் ஒரு ஃபீல் இருந்தது.
ஓ, நீங்கள் அந்த அந்த ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் கேட்குறீங்க.
ஆ அப்படி கேட்குறேன்.
சி, அந்த மாதிரி இருக்குதான். So I mean something like that happens in Tamil, yeah, why not? I mean would love to do.
நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்களா? அதுக்காக கேட்குறேன்.
வரைக்கும் யோசிக்கல. I mean so far I have never thought, but ஒரு பயோகிராஃபி, ஒரு ஆக்டரோட பயோகிராஃபி பண்ணணும்னு எனக்கு ஆசை. அது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்.
ஓகே,
ரகுவரன் சாரோட பயோகிராஃபி பண்ணணும்னு எனக்கு ஆசை. I feel I mean as an actor I love him. So அந்த அந்த ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நிறைய பயோகிராஃபிக்கல் ஃபிலிம்ஸ் வருது இல்லையா?
கண்டிப்பாக.
ஸோ அது மாதிரி யா.
அண்டு நீங்கள் அவரை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருக்கும் போது இந்த பாயிண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, ஒரு ஒரு படம் பண்ணும்போது அந்த படம் அந்த கேரக்டராகவே தான் அந்த படம் முடிகிற வரைக்கும் இருப்பார், வெளியிலையும் அப்படி தான் இருப்பார். நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டு பார்த்துருக்கீங்களா?
Yeah, I heard he's a very, uh, again, a very intense actor and uh, he's such a uh, heartwarming person. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். But uh, yeah, I've never met him and அவர் படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். What whatever flavor that he brings in in each character that he has played. And uh, somewhere I, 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 I you know, there's certain certain actors you love, certain certain characters you love, but I feel like uh, Raghuvaran sir is one such actor who who should have gone even more beyond than anyone else. Yeah.
அதுதான்.
Yeah, I mean, அதான் சொல்றேன், I was should have gone any beyond, I mean, beyond anyone else ன்னு சொல்லும் போதே you have to understand.
கண்டி கண்டிப்பா.